It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை, கல்யாண மாலை, சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் கார்த்திக் ராஜா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா சாந்தி, அக்கா பிரியதர்ஷினி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கம்மா.
நாங்கள் மதுரையிலேருந்து வந்திருக்கோம் சார்.
சரி சரி,
ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து கோயம்புத்தூர் தான்.
ஓகே.
இப்போ நானும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு 2 பொண்ணுங்க, பையன் ஒன்று தான்.
மருமகள் எப்படி வேணும்?
நாங்கள் வந்து கவுண்டரில் குரும்பர். அது ஈக்குவலண்ட்டாக எந்த உட்பிரிவு இருந்தாலும் ஓகே தான்.
ஓகே,
ஏதாவது என் 2 பொண்ணு மாதிரி அவளை நான் பொண்ணு மாதிரி வச்சுக்குவேன்.
Excellent, right. சொல்லுமா.
தம்பி வந்து டாக்டரேட் முடிச்சிருக்காங்க, பிட்ஸ் பிலானியில் முடிச்சிருக்கிறாங்க.
ஓகே,
இப்போ போஸ்ட் டாக்டரல் வந்து அமிர்தா விஸ்வ வித்யா பீடம்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
சரி,
தம்பியை பற்றி சொல்லணும் அப்படின்னா he's a very good person ஆக்சுவலாக.
ஓகே.
மோர் தேன் பிரதர் அப்படின்ற போது எனக்கு அவன் வந்து ஒரு செகண்ட் ஃபாதர் மாதிரி. அவன் ஃபீமேலை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுல he's a very excellent person ஆக்சுவலாக.
ஓ okay okay,
அந்த பொண்ணு இப்போ வராங்க அப்படின்னா தங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் அவங்கள ஃபீல் பண்ணுவோம்.
<laughs>
And will treat her like that way தான்.
very good, very good, very good, excellent, right. Okay, doctor Karthik Raja சொல்லுங்கள், கரண்ட்டாக என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? பிஇ பண்ணி பிஹெச்டி, இப்போ ரிசர்ச்சராக இருக்கீங்க இப்போது இல்லையா?
பிஹெச்டி. ஆமாம் சார். ஆமாம். ஒரு மினிமம் வந்து ஒரு அண்டர் கிராஜுவேட் படிச்சிருந்தா கூட போதும்.
நீங்கள் என்ன தேடுறீங்களோ அதில் ஒரு படி உயர தான் உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் வந்து அமையவாங்களே தவிர நீங்கள் கேட்குறதுக்கு கீழே கிடைக்காது. அதை பற்றி I am quite sure about that சொல்ல. ஓகே, சிறந்த மருமகள் வரட்டும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
Thank you.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாக்டர் கார்த்திக் ராஜா, வயது 31, BE PhD முடித்தவர், போஸ்ட் டாக்டரல் ரிசர்ச்சராக கோவையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். டாக்டர் கார்த்திக் ராஜா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1035644. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஸ்வேதா ஆண்டாள் இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 26. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 999553. BE மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஸ்வேதா ஆண்டாள் நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் கௌதம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1042905. BE பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் கண்டென்ட் ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. கௌதம் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாணமாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 27. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் மேலும் MS முடித்து ஜெர்மனியில் PhD செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 22 வயது முதல் 25 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077705.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஜூலை 19ஆம் தேதி சனிக்கிழமை Sankaran Koil, Rajapalayam main road, AAR luxury மஹாலில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு முனைவர் கு ஞானசம்பந்தம் அவர்கள் நடுவராக பொறுப்பேற்க முனைவர் நா விஜயசுந்தரி, முனைவர் ஸ்ரீமதி தியாகராஜன், பேராசிரியர் நீலகண்டன், திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம், திரு விஜயகுமார் மற்றும் முனைவர் மா சிதம்பரம் பங்கேற்கும் கலகலப்பான pattimandram. தொடர்ந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி சென்னை கொரட்டூர் கிரண் பேலஸில் நடைபெற உள்ளது. மாலை 5 மணிக்கு திருமதி bharathi baskar பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்றமும் நடைபெற உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
மாலை
12 ஆண்டுகளாய் தஞ்சை மக்களின் இருதய துடிப்பாய் மீனாட்சி மருத்துவமனை, தஞ்சாவூர்.
கல்யாண மாலை.
தமிழ்நாடு இயற்கை உணவு உற்பத்தியாளர்களின் கூட்டமைப்போடு இணைந்து kalyanamalaiயின் தஞ்சாவூர் சிறப்பு பட்டிமன்றம். இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? சென்ற வார தொடர்ச்சி.
சாஃப்ட்வேரை பற்றியும் பேசுவோம், விவசாயத்தை பற்றியும் பேசுவோம். அதுதான் கல்யாண மாலை என்று இந்த நிகழ்ச்சியை நடத்திய கல்யாண மாலை குடும்பத்தினருக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசிய 6 அறிஞர்களுக்கு நன்றி. ஔவையார் மேழி செல்வம் கோழைப்படாதுன்னு ஒரு வரி சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப அருமையான வரி அது. விவசாயத்திலிருந்து வருகிற செல்வம் குறைவுபடாதுன்னு அதுக்கு அர்த்தம். அந்த காலத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாளும் புது புது தானியம் கிடைக்கிறது, ஃப்ரெஷ்ஷாக காய்கறி கிடைக்கிறது, பழங்கள் கிடைக்கிறது, என்னென்ன வேணும் கீரை கிடைக்கிறது. இவ்வளவும் கிடைக்கிறதுனா விவசாயம் இந்த ஊரிலே நன்றாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. உண்மையா இல்லையா? விவசாயம் ஒன்று நடக்கலைன்னா காலையில் கஞ்சிக்கு என்னையா பண்ணுவீங்க? பசுமையாக அது போய்கொண்டு இருக்கிறது, அதனால் தானே நடக்கிறது. தமிழ்நாட்டில் ஏறக்குறைய 80 லட்சம் பேர் நிலங்களை ஓன் பண்ணுறாங்களா? 80 லட்சம் பேர். அதில் 60 லட்சம் ஹெக்டேர் விவசாயத்தில் நெல் மட்டும் 20 லட்சம் ஹெக்டேர் நடக்கிறதா. 75 லட்சம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி ஆகிறதாம். இது பசுமை இல்லையா? மக்காச்சோளம் உற்பத்தியில் இந்திய அளவில் தமிழ்நாடு 2ஆம் இடம். தென்னையில் இந்திய அளவில் தமிழ்நாடு 3ஆம் இடம். நெல் உற்பத்தியில் இந்திய அளவில் தமிழ்நாடு 4ஆம் இடம். விவசாயியின் தோழனான மாடுகள் இருக்கே, பால் உற்பத்தியில் உலக அளவில் இந்தியா முதலிடம். விவசாயத்துக்காக தமிழ்நாடு அரசாங்கம் தனி பட்ஜெட் போடுது. நம்ம ஊரில் ரயில்வேக்கு போட்ட பட்ஜெட்டை நிறுத்திட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் விவசாயத்துக்காக தனி பட்ஜெட் போடப்படுகிறது என்றால் விவசாயி பக்கம் ஏதோ அரசாங்கம் திரும்புகிறது என்று தானே அர்த்தம். அதைத்தான் இவங்க 3 பேர் சொல்றாங்க. சார், மத்திய சர்க்கார் வருஷத்துக்கு விவசாயிக்கு அக்கௌண்ட்டில் 6000 ரூபாய் போடுது. அப்படின்னா விவசாயி மத்திய சர்க்காரும் பார்க்கிறது. உண்மையா இல்லையா?
ஆராய்ச்சி நிலங்கள் 1000 இருக்கின்றன. பாரதி மேடம் கேள்வி கேட்டாங்க, விவசாய கல்லூரிகள் ஏரியா ஏரியாவுக்கு இருக்கு, நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க. மண் வளத்தை சோதிப்பதற்கென்று ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. மண் மாதிரியை எடுத்து இந்த மண்ணில் எது விளையும் என்று விவசாயிக்கு சொல்வதற்கு ஆட்கள் தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் போய் பார்த்தால் உதவி செய்வார்கள். எல்லாத்துக்கும் மேலே சார், இந்த தஞ்சாவூரில் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோயிலை கட்டியிருக்கானே, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி அன்னைக்கு இருந்ததா? விவசாயத்தில் இருந்து வந்த வரியை வைத்துத்தான் இவ்வளவு பெரிய ஒரு ஆலயம் கட்டப்பட்டதென்றார். ஓசூரில் இருக்கிற கொடமிளகா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஏகப்பட்ட பொருள் இந்தியா இருந்து போகுது. உலகமே கியூபாவை தள்ளி வைத்த போது இந்தியாதான் ஒரு கப்பல் நிறைய கியூபாவுக்கு நெல்லை அனுப்பியது, தானியத்தை அனுப்பியது, கோதுமையை அனுப்பியது. ரெட் லேடின்னு ஒரு பப்பாளி இருக்கான். பப்பாளியில் ஒரு வகை 1.5 ஏக்கரு 2 ஏக்கரில் ஒரு விவசாயி பண்ணி மானாமதுரையில் 4 மாசத்துல 1.5 லட்சம் ரூபாய் லாபம் பார்த்துருக்கிறார். எதில்? பப்பாளியில். ஒரு வரி சொல்கிறாங்க, இந்த மண்ணில் சம்சாரின்னா என்ன அர்த்தம்? குடும்பம் நடத்துகிறவன் அர்த்தம். சம்சாரியின் வாழ்க்கை சந்நியாசம் பாட்டு எழுதியிருக்கார்ல. ஆனால் சம்சாரி என்றால் முதல் அர்த்தம் விவசாயி என்றுதான் அர்த்தம். குடியானவன் என்றால் என்ன அர்த்தம்? குடும்பமானவன் என்ற அர்த்தம் அல்ல, விவசாயம் பார்க்கிறவன் என்றுதான் அர்த்தம். அப்படின்னா இந்த மண் சம்சார வாழ்க்கையையும் குடியானவனாக ஒரு நிலைத்த வாழ்க்கையையும் விவசாயத்தோடு தான் பொருத்தி பார்த்தது. இந்த ஊரில் எப்படி பசுமை கெடும்? இதுதான் இவங்க பேச்சு. கூட்டுறவு சங்கம் இல்லையா உங்களுக்கு? உழவர்களுக்கு கடன்கள் கிடைக்கிறது இல்லையா? உழவர் சந்தைனே ஒன்று இருக்கு, உழவர்கள் நேரடியாக விற்கலாம் இல்லையா? இத்தனையும் இருப்பதால் பசுமை என்று இவர்கள் சொன்னது இருக்கு பாருங்க, அதில் கொஞ்சம் உண்மை இருக்கிறதா இல்லையா? உண்மையிலேயே இந்த அணிக்காக நாம் எவ்வளவும் பாராட்டணும். இந்த 3 பிள்ளைகளும் பிரமாதமாக பேசும். அப்படின்னா இவங்க
விவசாயிகளின் வாழ்க்கையை அலசி ஆராயும் நடுவரின் தீர்ப்பு வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு தொடர்கிறது.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் அஸ்வின் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா தியாகராஜன் நீங்கள் வந்திருக்கிறீங்க சார், சொல்லுங்க.
எனக்கு 2 பசங்கங்க.
ஓகே.
நான் கோயம்புத்தூரத்தை சேர்ந்தவங்க தான்.
சரி.
துளுவ வேளாளர் சேர்ந்த சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி.
பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
சரி.
எனக்கு பெண் குழந்தைகள் இல்லை.
ஓகே.
வர மருமக தான் எனக்கு பொண்ணு.
சரி, வெரி குட், நல்லது.
முதல் மருமக வந்து எனக்கு பொண்ணாகவே அமைஞ்சிட்டாங்க.
ஆ
அதே மாதிரி சின்ன பையனுக்கும் ஒரு நல்ல மருமக இல்லாமல் மகளாக வந்தாலும் ரொம்ப சந்தோஷம்.
சரி, ரைட், ஓகே. என்ன படிச்சிருக்காரு, என்ன பண்ணிகிட்ருக்காரு?
பையன் வந்து பிடெக் MBA முடிச்சிருக்காருங்க சார்.
சரி சரி.
L'Oreal Paris அப்படிங்கிற கம்பெனியில் சீனியர் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கார்.
ஓகே, இப்போ இருக்கிறது சென்னையில்.
சென்னையில் தான் இருக்காருங்க சார்.
சரி, வெரி குட், ரைட், ஓகே.
ஆமாங்க.
மருமகள் எப்படி வேணும்?
மருமக ஒரு ப்ரொஃபஷனலி குவாலிஃபைடு ஒர்க்கிங் உமனாக இருந்தால் பரவாயில்ல.
Okay,
We belong to upper middle class.
very good, right, okay. நிச்சயமாக அஸ்வினுக்கு படித்து வேலைக்கு போகக்கூடிய நல்ல பெண் மனைவியாக வரணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சிறந்த மருமகளாக இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷங்க சார்.
இதே மாதிரி ஒரு நல்ல வரன் kalyanamalai sun TV நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள், வணக்கம்.
CD Ashwin, வயது 31, பிடெக் MBA முடித்தவர். சீனியர் பிசினஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிகியூட்டிவாக சென்னையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து பணிக்கு செல்லும் மணமகளை எதிர்பார்க்கிறார். அஸ்வின் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 900710. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
kalyanamalai நிகழ்ச்சியில் திவ்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1081764. MSc geology பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் குவாலிட்டி அனலிஸ்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. திவ்யா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். kalyanamalai நிகழ்ச்சியில் பிரசாந்த் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 30. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1069061. BE பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. பிரசாந்த் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று திருநெல்வேலி டவுன் பழைய மதுரை ரோடு ஹோட்டல் RR இன்னில். தொடர்ந்து ஜூலை 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை நன்மங்கலம் ஸ்வர்ண சுதர்ஷன் வெட்டிங் ஹாலில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
இன்றைய விவசாயிகளின் வாழ்க்கை பசுமையாக இருக்கிறதா, வாடி இருக்கிறதா? நடுவரின் தீர்ப்பு தொடர்கிறது.
டெல்லியில் விவசாயிகள் குளிரில் போராடினாங்களே, ஒரு வருஷத்துக்கு மேலே போராடினாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? MSP, minimum support price. அந்த போராட்டம் என்னாச்சு? எத்தனை பேர் போராட்ட களத்தில் இறந்தாங்க? உண்மையா இல்லையா? அப்படின்னா எல்லாரும் விவசாயிகளை ஏற்றி பேசுகிறார்கள். விவசாயி தன் தேவைக்காக போராட வந்தால் யாரும் கவனிப்பதில்லை என்பதுதான் இந்த ஊரின் வரலாறு. எப்படி பசுமையாக இருக்கும்? பயிர் பாதுகாப்பு பற்றி பேசுறீங்க. பூச்சியிலிருந்து, எலியிலிருந்து, பன்றியிலிருந்து, பறவைகள்ல இருந்து, மயிலிருந்து என்னென்னவோ வருது, பயிரை கெடுக்கிறது. அந்த பாதுகாப்புக்கு யார் உதவி செய்வது? பயிர் இன்சூரன்ஸை பற்றி பேசுகிற.